பூதங்களே, பூலோகத்தில் யமுனா நதி கரையில் ஒரு இளைஞர் இருக்கிறார். பெயர் முத்தழகு. அவரை உடனே கூட்டி வாருங்கள்.
நீங்க யாரு?
நாங்கள் பூதங்கள்.
இந்தாங்கள், இதை போட்டு தூங்குங்கள். ஐயோ ஐயோ, பூதம் பூதம்,
சத்தம் போடாதே.
சத்தம் போடாம எப்படி இருக்கிறது? நீ முன்னால நிக்கிறதா என்ன சின்ன போல இருக்கிற. ஏமா ஐயோ எப்பா கைலாசம், கைலாசம், ஐயோ பூதண்டா.
கொஞ்ச நேரம் தூங்க விட மாட்டேங்கிறியாப்பா. காலையில தான் உத்தரவு வாங்குறேன்னா படுக்க இல்லையுமா?
ஐயோ கைலாசம், பூதம் வந்துருக்குடா, பூதம்.
அல்ல நாளைக்கு வச்சு நாளைக்கு வச்சு போங்க.
ஐயோ
என்னடா அது ராத்திரி வேலை பூதமாட்டம் பக்கத்துறீங்க?
கண்ணால பார்த்தோம், காப்பாத்த முடியலையே. ரெண்டும் கருப்பு கொம்பு முளைச்சதுங்க, கொண்டு போயிருச்சு.
என்னடா புரிய முடியாது சொல்லுங்கடா.
அப்ப படுக்கறையில போய் பாருங்க, அழகா காணோம். ஆலோசனை பூதம் தோல்ல தூக்கி போட்டுக்குச்சு.
பூதமா? எங்க அழகையா? பஞ்சவர்ணம், பஞ்சவர்ணம், அழகு அழகு,
அம்மா பாத்து போங்க, பாஞ்சிட போகுது.
அழகு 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 கண்ணே, அழகு அழகு அழகு. ஐயோ, நான் என்ன பண்ணுவேன்?
யாருதான் என்னமா செய்ய முடியும்? பெருச்சாளியா இருந்தாலும் அடிச்சு கொண்டிருக்கலாம். அது பூதம் பாருங்க, அந்த ஓரத்துல நின்னுச்சு. அந்த பக்கம் நாம வந்துச்சு.
உங்களோட பேரழகா போச்சே, மலையாட்டம் புள்ளைய விட்டுட்டு குதிராட்டமா நிக்கிறீங்களாடா.
காமாட்சிக்கா, காமாட்சிக்கா, ஐயோ பஞ்சவர்ணம், என்னங்க கலாட்டா? கரும்பால பத்திக்கிச்சா?
கரும்பால பத்திக்கிட்டாலும் தேவையில்லையே, என் வயிறு பத்தி எரியுதே. என் மகனை பூதம் தூக்கிட்டு போயிடுச்சு.
என்ன நீ போய் அப்படி பேயாவது பூதமாவது. அழகன்னு எங்கேயாவது சுத்து போயிருக்கும்.
அழகு என்ன ஆந்தையா ராத்திரில சுத்த போக?
அட ஓட்ட யாரையா கேட்டா?
நெசமா வையாரி கரும்பூதம் ரெண்டு.
அந்த ரெண்டும் நீங்களா தான் இருக்கும்.
போங்கடா, போய் கொல்லப்புறம் தேடி பாருங்கடா.
நாங்களா?
ஆமா போங்க.
ஏமா ஏமா.
என்ன இது மழை பெய்யுது? ஓட்டு ஓட்டு பொத்துக்கிச்சா? ஏம்மா எம்மடியோ இந்த துணியை எடுத்து போட்டு. என்னடா இது, என்ன வெளியில வந்து படுத்துட்டேனா? ஏம்மா எம்மடி சிலேபிதான். பழங்கள், பட்டி மைத்த கட்டிலு. ஆஹா, வீட்டுல படுத்திருந்தேன், ராஜா அரண்மனைக்கே வந்துட்டேனா? என்னடா இது? ஆஹா, தங்க நாக்காளி, தங்க தூணு, நட்சத்திரம். பொம்மை பொம்மை. யார் சிரிக்கிறது? ரோஷக்கார தங்கச்சி. மறுபடியும் யார் சிரிக்கிறது? கைலாசம், வைகுண்டம். என்ன சட்டை மாறி போச்சு, அடே வேட்டி மாறி போச்சு. இது யார் சேலையோ? தாயத்துக்கு போயிடலாம் பதக்கம். அடே கடுக்குன்னு போயிடலாம் வளையம். என்னடா இது? ஐயோ ஐயோ, குடுமையா காணுமே. அம்மா கிட்ட என்ன சொல்றதோ? ஆஹா, என்ன கோபுரத்து பொம்மை குளிச்சுக்கிட்டு வருதா? என்னடா இது? ஆஹா, யாத்தாடியோ கண்ணை பறிக்குதே.
அன்பரே, என்னை தெரியவில்லையா?
என்ன அம்பரா? இங்க என்ன பொதுக்கூட்டமா நடக்குது? அம்பரே வம்பரேன்னுக்கிட்டு. என் பேரு அழகு. ஆமா, நீ யாரு? உன் பேரு என்ன? இப்போ நான் எங்க இருக்கிறேன்?
நீங்கள் இருப்பது தேவலோகத்தில். என் பெயர் ரம்பா.
ரொம்ப ரொம்ப என்னடா இது ஆச்சரியமா இருக்கே.
அன்பரே, எனக்கு மாலையிட்டது மறந்தீரா?
யாத்தாடியோ, மாலை போட்டேன்னா நீ நல்லா போய் சொல்றியே. இரு இரு, நான் தூங்குறேன்னா முழிச்சுக்கிட்டு இருக்கேன் நான் பாத்துக்கிறேன்.
இப்போது விழித்துக் கொண்டுதான் இருக்கிறீர்.
முழிச்சுக்கிட்டு இருக்கேனா? ஆமா, முழிச்சுக்கிட்டு தான் இருக்கிறேன். ஆமா, தூக்கத்துல தானே இத மாதிரி தொல்லையெல்லாம் அடிக்கடி வரும். இப்ப என்ன முழிச்சுக்கிட்டு இருக்கும் போதே வருது? என்னடா இது? ஒருவேளை கிணவுல வந்துகிட்டு இருந்து இப்படி நெசமா நடக்குதா?
யமுனா நதி கரையில் கல்லாக நின்ற எனக்கு மாலையிட்டது நீங்கள் தானே? அஷ்டதிக்கு பாலகரின் சாட்சியாக ஆரம் அணிவித்தவர் தாங்கள் தானே?
அஷ்டத்துக்கு பாலவனா? அந்த பயலோ யாரு? ஆமா, அந்த கல்லு பொம்மைக்கு மாலை போடும் போது வைகுண்டமும் கைலாசமும் தானே இருந்தாங்க. நீ போய் சொன்ன அப்புறம் எங்க அம்மாவை கூப்பிடுவேன். ஏமா
அன்பரே,
இப்படி நீ அடிக்கடி அம்பரை அம்பரை என்ன, அப்புறம் எனக்கு கோவம் வரும். சும்மா அழகுன்னு என் பேர் சொல்லி கூப்பிடு. என்ன
மாலையிட்ட கணவனை பேர் சொல்லி அழைப்பது முறையல்ல.
நல்லா சொன்னப்போ எங்க ஊர்ல எல்லாம் பொம்பளைங்க தாலி கட்டின புருஷனை வாடா போடா அப்படின்னு கூப்பிடுவாங்க. நீ பேரை சொல்றதுக்கு பயப்படுறியா? ஐயோ ஐயோ, கூப்பிடு, சும்மா கூப்பிடு.
நாராயண நாராயண.
நமஸ்காரம் நாரத முனிவரே.
மங்களம் உண்டாகட்டும்.
யோ நாராயணசாமி, நீ சொல்லியா, நான் இந்த கல்லு பொம்மைக்கு மாலை போட்டேனா இந்த பொம்பளைக்கு மாலை போட்டேனா இது தகராறுக்கு வருதே.
ரம்பா, யார் இந்த நரன்?
எவன்?
எப்படி இங்கு வந்தான்? ஏன் இங்கு வந்தான்?
ஓ, நீ என்னதான் சொல்றியா? நல்லா கேட்டையா நாராயணசாமி? எங்க ஊருக்கு நீ பாட்டுல வாரே போற, உன்னை ஒரு பையன் இது வரைக்கும் என்னன்னு கேட்டது கிடையாது. இப்ப உங்க ஊருக்கு வந்தவொடனே ஏன் வந்தான், எதுக்கு வந்தான் அப்படின்னு கேள்வி மேல கேள்வி கேட்டு ஆளை தொலைக்கிறியே.
முனிவர் பெருமானே, தாங்கள் அறியாதது என்ன இருக்கிறது? எல்லாம் விதியின் செயல்.
விதி என்பதற்காக மனித வாடை வீசக்கூடாத தேவர் உலகத்திற்கு இவனை கூட்டிக் கொண்டு வரலாமா? தேவர் உலகம் ரகசிய உலகம். மனிதன் அதை கற்பனை செய்யலாமே தவிர காணக்கூடாது. இங்கே நடைபெறும் எதுவும் அவன் செவிகளுக்கு எட்டக்கூடாது.
ஓஹோ,
தேவலோக விதிகளுக்காக மாலையிட்ட கணவனை மறப்பதா? சுவாமி, தேவலோக சட்டம் பெரிதா, உயர்வான பெண்மை பெரிதா? பெண்மையின் சிறப்பால் பிரம்மா விஷ்ணு சிவன் போன்ற தேவர்களை குழந்தைகளாக்கவில்லையா அனசூயா?
அடே, எங்க ஊரு கதையெல்லாம் உனக்கு தெரியுதே. அப்படி சொல்லு, அப்படி சொல்லு.
இப்போது சொல்லுங்கள், மறைக்கப்பட வேண்டிய ரகசியம் பெரிதா, என் கடமை பெரிதா?
பாராட்டுகிறேன் ரம்பா, உன் பதிபக்தி வாழட்டும். உன் கணவனுக்குள்ள கடமைகளை நிறைவேற்று. இவனாத்தான் உனக்கு சாப விமோசனம் ஏற்பட போகிறது.
முனிவர் பெருமானே, இந்த சம்பவம் ரகசியமாக இருக்க வேண்டுமே.
அம்பலத்திற்கு வராமல் அதி ஜாக்கிரதையாக நீதான் இருக்க வேண்டும். நான் வருகிறேன்.
போயிட்டு வா, போயிட்டு வா.
நாராயண நாராயண.